தினமும் இளநீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன? ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவர்கள் வெயில் நேரத்தில் இளநீர் குடிக்கலாம். வெயிலில்லாத காலை மற்றும் மாலையில் அருந்துவதை தவிர்க்கலாம். இளநீர் என்பது வெயில் காலம் மட்டுமன்றி அனைத்து பருவநிலைகளிலும் மக்கள் அருந்துகின்றனர். காரணம் அதில் உள்ள மினரல்கள் உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கின்றன. அந்த வகையில் தினமும் இளநீர் அருந்துவதன் நன்மைகள் தீமைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வெயில் காலத்தில் இளநீர் தவிர்க்க முடியாத தேவை. அது வெயிலின் வெப்பத்தை தணிக்கக்கூடிய இயற்கை நீர். வெயில் காலத்தில் உடலுக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸ் நீர்சத்து மூலமாக வெளியேறுகிறது. அதை மீண்டும் உடலுக்கு அளிக்க இளநீர்தான் சரியான உதவுகிறது. உடலுக்கு தேவையான பொட்டாசியம், சோடியம், கால்சியம் போன்ற மிரல்ஸ் மூலமாக எலக்ட்ரோலைட்ஸ் கிடைக்கின்றன. இளநீரை தினமும் அருந்துவதால் உடல் எடை குறைவதைக் கண்டறிந்துள்ளனர். மேலும் உடலுக்கு மிக முக்கியமான இன்சுலினை தூண்டி வேலை செய்ய வைக்கிறது. அதை தூண்டுவதற்கான ஊட்டச்சத்து இளநீரில் அதிகம் என்கிறது ஆய்வுகள். அதேபோல் இளநீரில் சர்க்கரையின் அளவு அதிகம் என்னும் வதந்தி பரப்பப்படுகிறது. எத்தனை பெரிய இளநீராக இருந்தாலும் அதில் அதிகபட்சமாக இருநூற்று ஐம்பது எம்எல் சர்க்கரைதான் இருக்கும். மற்ற சாஃப்ட் ட்ரிங்குகளை குடிக்கும்போது அதில் குறைந்தபட்சம் இருபது டீஸ்பூன் சர்க்கரை இருக்கிறது. இளநீர் கார்போஹைட்ரேட்டுகளும் குறைவாக இருப்பதால் உடலுக்கு ஆரோக்கியமானதே. இளநீர் அருந்தும் முறை. இளநீரை அருந்தும் போது வெறும் நீரை மட்டும் குடிக்காமல் அதன் வழுக்கையையும் சேர்த்து உண்ண வேண்டும். இளநீரின் சத்து முழுமையாக உடலுக்கு கிடைக்க வேண்டுமெனில் வழுக்கையோடு சேர்த்து குடிக்க வேண்டும். இளநீரில் பொட்டாசியம், கால்சியம் இருந்தாலும் வழுக்கையில் மற்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கின்றன. வெளிநாடுகளிலும் இளநீரை அருந்திய பின் வழுக்கையே உணவு போல் உண்ணுகின்றனர். விளையாட்டு பயிற்சியாளர்கள் மற்றும் உடற்பயிற்சியாளர்களும் இந்த முறையையே பின்பற்றப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகள் இளநீர் அருந்தலாமா? அவர்கள் தங்களின் உணவு முறையில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை இல்லை. அவர்கள் இளநீரை மட்டும் குடிக்காமல் வழுக்கையையும் சேர்த்து உண்ணும்போது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸை கட்டுப்படுத்தும். இது சர்க்கரையை விட ஆபத்து இல்லை. குறிப்பாக செவ்விளநீர் அருந்துவது இன்னும் நல்லது. இன்று பலருக்கும் இதய பிரச்சனை, இரத்த கொதிப்பு போன்ற பிரச்சனைகள் பொட்டாசியத்தின் குறைபாடால் ஏற்படக்கூடியது. இதைத் தவிர்க்க இளநீர் தினமும் அருந்துவது நல்லது. ஒரு நாளைக்கு எத்தனை இளநீர் அருந்தலாம் என்ற கேள்விக்கு ஒரு நாளைக்கு ஒரு இளநீர்தான் அருந்த வேண்டும். அதிகபட்சமாக இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு வரை எம்எல் இளநீர் அருந்தலாம். அதிகமாக அருந்தினால் உடலின் தேவைக்கு மீறிய பொட்டாசியம் மற்றும் கார்போஹைட்ரேட் அளவு அதிகரிக்கும். பின் அதற்குரிய பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியமான உடல் கொண்டவர்கள் அதிகபட்சமாக இரண்டு இளநீர் அருந்தலாம்.